நம்ம எல்லாரும் எதுக்குள்ள போக இருக்கிறோம்? புனித வாரத்துக்குள்ள நுழைய இருக்கிறோம். இப்ப புனித ஸ்தலத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம் இல்லையா? புனித ஸ்தலத்துக்குள்ள நுழைஞ்சது மாதிரி புனித வாரத்துக்குள்ள நுழைவதற்குண்டான தயாரிப்பு ஜெபத்திற்காக இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya. அன்பு சகோதரர்களுடைய இந்த இடம் ரொம்ப மகிமையான இடம். போன வாரம் வந்து பார்க்கும் பொழுது தெரிஞ்சிச்சு. சோ இப்பவும் அந்த மகிமையை ஆண்டவர் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய இடமாக இது இருப்பதினாலே இத்தனை பேரும் கூடி வந்து ஜெபிக்கிறோம். அநேக காரியங்களை கடவுள் நமக்கு நடத்தி கொடுப்பார். சோ இன்று புனித வாரத்துக்குள்ள போகிறோம் நாளைக்கு. அப்போ இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேரா பண்ணிட்டோம்னா இந்த ஒரு வாரத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நமது உள்ளத்துக்குள்ளும் இல்லத்துக்குள்ளும் வருக வருக என்று வரவேற்பதற்காக நம்முடைய உள்ளமும் இல்லமும் தயாராக இருக்கும். அந்த வெயிலையும் நீங்க பொருட்படுத்தாம நம்ம எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம் இல்லையா? ஒரு ஹalleluya சொல்லுவோமா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya சொல்றதுக்கு எத்தனை பேர்லாம் வெக்கப்படுறீங்க, கூச்சப்படுறீங்க சொல்லுங்க பாப்போம். கை தூக்குங்க. ஹalleluya எனக்கு சொல்றது வெக்கமா இருக்கு. கை தூக்கிறப்பா, சூப்பர், வெரி குட். ஹalleluya. துன்பம் எல்லாம் போயிடும். ஹalleluyaனா இறைவன் யாவேக்கு புகழ்ச்சின்னு அர்த்தம். சரி, இன்னைக்கு ஓசன்னா அப்படின்ற பாட்டை சகோதரர் அழகா பாடிட்டு சூப்பரா அந்த இடத்துல அழகா கொண்டு வந்தார். அது ஒரு கரவொலி எழுப்பிடுவோமே, அழகா நம்மளாம் வழி நடத்தினாரு, சூப்பரா இருந்துச்சு. நானும் பாடிட்டு வந்து அப்புறம் பார்த்தா அழகா பாடுறேன் அப்படின்னு சொன்னார். பாட்டு கிளாஸ்ல இருக்கிறோம் சொல்லும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அழகா அழகா இருந்துச்சு. நானும் ஓடி வந்துட்டேன், அழகா வராங்கப்பா நம்ம இதுக்கு அங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. இப்போ அதே ஓசன்னா பாட்டை புதிய ஒரு வெர்ஷன்ல பாட போறோம். அதே ஓலையை கையில வச்சுக்கோங்க. ஓலையை சமோசா மாதிரி மடிப்போம் இல்லையா? அது நம்ம வழக்கமா வருஷம் வருஷம் செய்யறதுதான். இன்னைக்கு அந்த ஓலையை வச்சுட்டு உங்க பாட்டு புஸ்தகத்துல அந்த பாட்டு பேப்பர்ல ரெண்டாவது பாட்டு ஒண்ணு இருக்கும். ஓசன்னா பாடிடுவோம், தேவனை புகழ்ந்திடுவோம். அந்த டைம்ல 2000 வருஷத்துக்கு முன்னாடி எருசலேம் நகரத்துக்குள்ள ஆண்டவர் வந்து நுழையும் போது எதுக்கு வராரு ஆண்டவர் எருசலேம் நகரத்துக்குள்ள? எதுக்காக வராரு? கரெக்ட், பாடுகளை அனுபவிக்கிறதுக்காக உள்ள வராரு. அப்ப எல்லாரும் சேர்ந்து ஓசன்னா ஓசன்னா, வாங்க வாங்க, உங்களை பலியாக்க போறோம், நீங்க வீட்டுல மட்டன் பிரியாணி வாங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. வந்து சொல்லிட்டு அந்த ஓசன்னா ஓசன்னா சொல்லுகின்ற நேரத்துல முடியும் போது என்ன சொல்றாங்க? புனித வெள்ளிக்கு சொல்லுவாங்களே, சிலுவையில் எறியுங்கள், சிலுவையில் எறியுங்கள், ஓசன்னா ஓசன்னா அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். இப்படி சொன்ன வாய் தான் அப்படியும் சொல்லுது. அந்த தயாரிப்பு தான் இப்ப நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். அந்த தயாரிப்புக்குள்ள போறதுக்கு இந்த பாட்டு நம்ம பாடுவோம். ஓசன்னா பாடிடுவோம், தேவனை புகழ்ந்திடுவோம் சொல்லி இது ஒரு புகழ்ச்சி ஜெபம். அந்த புகழ்ச்சி ஜெபத்தோட அந்த பாட்டை நம்ம அந்த ஓலையோடு சேர்ந்து பாடுவோம். ஆனா எந்திரிச்சு நின்னு பாடுவோம். ஆண்டவருக்கு மகிமைப்படுத்துறது என்னன்னு கேட்டா எந்திரிக்கிறது, முழங்கால் படி போடுறது, அவருக்காக செய்யறது ஒரு உறுத்தல். இந்த வெயில பார்க்காம ஆண்டவர் நல்ல ஒரு நிலையில கொடுத்திருக்கிறாரு. அவரோடு சேர்ந்து ஓசன்னா பாடிடுவோம். நாங்க பாட பாட நீங்க திரும்பி பாருங்க. ரொம்ப எளிமையான மியூசிக் தான். பாட பாட உங்களுக்கு இந்த மியூசிக் தெரிஞ்சிடும்.
ஏன்னா நடுவுல இந்த ஓலையெல்லாம் எடுத்து நம்ம ஆட்ட போறோம். இப்படி ஆட்டணும். நான் ஓசன்னா சொல்லும் போது, அதனால ரெடியா இருந்துக்கோங்க.
ஓசன்னா பாடிடுவோம், தேவனை புகழ்ந்திடுவோம். ஓசன்னா பாடிடுவோம், தேவனை புகழ்ந்திடுவோம்.
ஓசன்னா சொல்லுங்க.
ஓசன்னா, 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 ஓசன்னா. காலையிலும் மாலையிலும் கர்த்தரை துதித்திடுவோம். காலையிலும் மாலையிலும் கர்த்தரை துதித்திடுவோம். மகிமை மாட்சிமை என்றுமே உமக்கே. மகிமை மாட்சிமை என்றுமே உமக்கே. ஓசன்னா பாடிடுவோம், தேவனை புகழ்ந்திடுவோம். ஓசன்னா பாடிடுவோம், தேவனை புகழ்ந்திடுவோம்.
கரம் உயர்த்தி.
ஓசன்னா, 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 ஓசன்னா.
பரிசுத்தமாய் வாழ்ந்திடுவோம், பரித்தவரை வாழ்த்திடுவோம். பரிசுத்தமாய் வாழ்ந்திடுவோம், படைத்தவரை வாழ்த்திடுவோம். பாடுவோமா?
பரிசுத்தமாய் வாழ்ந்திடுவோம், படைத்தவரை வாழ்த்திடுவோம். பரிசுத்தமாய் வாழ்ந்திடுவோம், படைத்தவரை வாழ்த்திடுவோம். மகிமை மாட்சிமை என்றுமே உமக்கே. மகிமை மாட்சிமை என்றுமே உமக்கே. ஓசன்னா பாடிடுவோம், தேவனை புகழ்ந்திடுவோம், ஓசன்னா பாடிடுவோம், தேவனை புகழ்ந்திடுவோம்.
ஓசன்னா.
ஓசன்னா, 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 ஓசன்னா,
ஓசன்னா,
ஓசன்னா,
ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா, ஓசன்னா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் அமர்ந்து கொள்வோம்.